Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய Vathal ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த Vathal செய்கிறதுக்கு நம்ம மாவு அரைக்க தேவையில்லை, அதே மாதிரி கூழ் காய்ச்ச தேவையில்லை. நம்ம வெறும் பச்சரிசி புழுங்கல் அரிசி இருந்தால் கூட போதும். நமக்கு வந்து அரிசியை வச்சு நம்ம வந்து இந்த Vathal வந்து ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த Vathal எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த Vathal செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற அரிசி பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு எடுத்துக்கோங்க. அரிசி நம்ம முன்னாடியே இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இது ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்கு ஊற போட்டுடலாம். அடுத்து நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போது இந்த பாத்திரத்தில் நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறோமோ அதே மாதிரி மூணு மடங்கு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு படி ஒரு கிலோ அளவுக்கு நான் அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ மூணு படி அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு இந்த தண்ணியை நம்ம கொதிக்க வச்சிடலாம். இந்த தண்ணி கொதிக்கிற டைமில் நம்ம இப்போ வந்து பச்சை மிளகாயை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பச்சை மிளகாய் அளவுக்கு நான் எடுத்து இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பச்சை மிளகாய் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் வரமிளகாயை லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் அதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா கடையில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் விற்கும். அந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் வாங்கி கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நான் தண்ணி எதுவும் சேர்க்காம பச்சை மிளகாயை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம இங்கே ஒரு பூண்டு உரலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகு எடுத்து இதை வந்து ஒன்றும் அதிகமாக உடச்சி எடுத்துக்க போகிறேன். காரமே சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் மிளகு மட்டுமே இந்த மாதிரி நம்ம இடிச்சிட்டு சேர்த்தனாலும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்பவே வாசமாகவும் இருக்கும் Vathal. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரிசியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். ஒரு சில அரிசி பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வேகும், ஒரு சில அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வேகும். அரிசி வந்து திக்னஸை பொறுத்து வேகும். இப்போ இந்த அரிசிக்கு பார்த்திங்கன்னா நான் மூணு மடங்கு சேர்த்துருக்குறேன். ரொம்ப வந்து அரிசி வந்து திக்காகிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அரிசிலாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க. இப்போ நம்ம தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம Vathal காஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் முழு பதத்துக்குமே உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து காஞ்சதுக்கப்புறம் உப்பு வந்து நல்லா அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ நம்ம மிளகாய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு மூடி போட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சிடலாம்.
இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது இடையில இடையில மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் நமக்கு கரெக்டாக வெந்து வரும். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே வற்றி போய் அரிசி வந்து நல்லாவே குழஞ்சி வெந்து வந்துருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகையும் கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்க்கறது பார்த்திங்கன்னா நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் சேர்த்தோம் அப்படின்னாக்கா Vathal வந்து நமக்கு வெள்ளை கலர்லேயே இருக்கும். சப்போஸ் நீங்கள் முன்னாடியே சேர்த்து வேக வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா வத்தலுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு உங்களுக்கு பழுப்பு கலரில் வந்து Vathal இருக்கும். அதனால் வேண்டி நான் வந்து ஜீரகத்தை வந்து லாஸ்ட்டில் சேர்த்துருக்குறேன். இப்போது இந்த மாதிரி சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதை வந்து வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் உப்பு வந்து வத்தலில் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னாக்கா இந்த உப்பு வந்து கரெக்டாக வரணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வெங்காயம் பேஸ்ட் அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு உப்பு வந்து கரெக்டாக வந்துடும். ரொம்ப அதிகமாக இல்லாமல் கரெக்டாக வந்துடும். அந்த ரீசனுக்காகவும் அதே மாதிரி டேஸ்ட்டும் வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னாக்கா டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காகவும் நான் இப்போ வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இந்த வெங்காயம் சேர்க்குறது பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஆற வைக்கணும். இது எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்து வந்திருக்குது பாருங்கள். நம்ம இதை வந்து கில் Vathal மாதிரியும் போடலாம், அப்படி இல்லைன்னா முறுக்கச்சியில் போட்டு முறுக்கு Vathal மாதிரியும் நம்ம போடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் கெட்டியாகிடும். நீங்கள் நைட்லேயே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து காலைல எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஆற டைமில் நம்ம நல்லா தரையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஈர துணியை நான் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நம்ம Vathal போட போகிறோம். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து கில் Vathal மாதிரி நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கில் Vathal காய கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் முறுக்கு Vathal மாதிரி போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சீக்கிரமாகவே காஞ்சிரும். மொத்த வத்தலும் நீங்கள் இதே மாதிரி கில்லு Vathal மாதிரியும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முறுக்கச்சியில் போட்டு நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வேணாலும் ரவுண்ட் மாதிரி போட்டுக்கலாம். லைன் மாதிரி போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக வந்து டக்கு டக்குன்னு போட்டுக்கலாம். நான் வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நான் லைன் மாதிரி தான் போட்டு சீக்கிரமாக வந்து போட்டு முடிச்சிட்டேன். எனக்கு இங்கே வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நைட்லேயே நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம காலையில் எழுந்து வெயிலுக்கு முன்னாடியே நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து இதை காலையில் தான் ரெடி பண்ணேன். நான் போடுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு பதினொரு பதினோரு மணி ஆகிடுச்சு. இப்போ நான் முறுக்கச்சி எடுத்துட்டேன். முறுக்கச்சியில் நான் வந்து லைன் மாதிரி போட்டு சீக்கிரமாக முடிச்சிட்டேன். வெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால ஷேப்லாம் போட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி வந்து லைன் போட்டு முடிச்சிட்டேன் சீக்கிரமாகவே. சூடு ஆற ஆற பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா கெட்டியாகிடும். சூடு ஆறாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா நமக்கு வந்து தண்ணியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி முறுக்கு அச்சில் போட்டு நீங்கள் முறுக்கு மாதிரி புழிஞ்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் இந்த மாதிரி லைன் மாதிரி போட்டு சீக்கிரமாக முடிச்சிட்டேன்.
எந்த Vathal போடுறதுனாலும் நம்ம வெயிலுக்கு முன்னாடியே போட்டுட்டு வெயில் ஆரம்பிக்கும் போது நம்ம முடிச்சிடணும். அந்த மாதிரி நம்ம Vathal போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு எந்த கஷ்டமும் தெரியாது. நம்ம இந்த மாதிரி வெயில் நேரத்தில் நம்ம Vathal போட்டோம் அப்படின்னாக்கா எப்போ போட்டு முடிப்போம் அப்படின்ற ரேஞ்சுக்கு நமக்கு வந்து நினைக்க தோணும். அந்தளவுக்கு வந்து ரொம்ப கொடூரமாக வந்து வெயில் காயுது. ஒரு முக்கால் வாசி போட்டுட்டேன். மீதி இருக்கிறதையும் நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் லைன் லைனாக போட்டு சீக்கிரம் முடிச்சிட்டேன். இதே மாதிரி நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசிலையும் நம்ம Vathal போடலாம். அதுவுமே டேஸ்ட் நல்லாவே இருக்கும், நல்லாவே வரும். அது வேகிற டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். நம்ம குக்கரில் போட்டோம் அப்படின்னாக்கா சீக்கிரமாகவே வெந்துடும். நீங்கள் புழுங்கல் அரிசிலையும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாவே வரும். இப்போ நமக்கு ஒரே நாளில் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ காஞ்ச Vathal நம்ம அப்படியே சுருட்டி வச்சுட்டு நம்ம காலையில் எழுந்து இதில் தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம். நைட்டில் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னாக்கா ஈரம் போட்டு நமக்கு வந்து லைட்டாக ஒரு மாதிரி வாசனை வரும், ஊசி போன வாசனை வரும். ஸோ அதனால் நான் இதை அப்படியே மடித்து வச்சுட்டு காலையில் எழுந்து தண்ணி தெளித்து எடுத்துப்பேன். எடுத்துகிட்டு நம்ம வெயில் வரதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு நம்ம வெயிலில் காய வச்சு ஒரு மணி நேரம் காய வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு காஞ்சிரும். Vathal பார்த்திங்கன்னா நல்லாவே காஞ்சிருக்குது, கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லாவே காஞ்சிருக்குது. நம்ம தண்ணி தெளித்து எடுக்கிற அந்த ஈரம் மட்டும் தான் நமக்கு வந்து காய வைக்கிற டைமாக இருக்கும். அதாவது ஒரு மணி நேரம் காய வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த ஈரமும் காஞ்சிரும். மற்றபடி Vathal எல்லாமே நல்லா காஞ்சிருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு பொரிக்கிற அளவுக்கு நல்லா காஞ்சிருக்குது. இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த துணியை வந்து திருப்பி போட்டு அடி பக்கமாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்து டக்குன்னு எடுக்கிற மாதிரி வரும். தண்ணி தெளித்து விட்ட பிறகு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈஸியாகவே எடுக்கிறதுக்கு வரும். நம்ம கை வைக்கும் போதே நமக்கு கையில் வந்துடும். அந்த மாதிரி வந்து தண்ணி தெளித்த பிறகு நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ எல்லாத்தையும் நம்ம இது வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரிசியை மட்டுமே வச்சு நம்ம மாவு எதுவும் அரைக்காமல், அதே மாதிரி நம்ம கூழ் எதுவும் காய்ச்சாமல் வெறும் அரிசியை மட்டுமே வச்சு நம்ம ஈஸியாக வந்து Vathal வந்து இந்த மெத்தடில் போடலாம். அதே மாதிரி நம்ம புழுங்கல் அரிசிலையும் இதே மாதிரி மெத்தடில் போடலாம். புழுங்கல் அரிசியில் போடுறப்ப பார்த்திங்கன்னா வேகிற டைம் கொஞ்சம் அதிகமாகும். அதுவே நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈஸியாகவே இதுமாரி Vathal போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். துணியிலேருந்து தண்ணி தெளித்து எல்லா வத்தலையும் நான் எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை காய வைக்க போகிறோம். காய வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அடியில் ஒரு துணியோ அல்லது அரிசி சாக்கோ அந்த மாதிரி பிரித்து போட்டு நம்ம காய வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஈஸியாகவே சீக்கிரம் காஞ்சிரும். அதே மாதிரி நல்லா வந்து காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு வருஷம் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து நல்லா ஒரு மணி நேரத்துக்கு காய வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் நான் கொஞ்சமாக உங்களுக்கு எடுத்து பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது எந்தளவுக்கு நல்லா காஞ்சிருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பாக வந்து கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்குது பாருங்கள்.
உடைக்க முடியாத அளவுக்கு நல்லா காஞ்சிருக்குது. இதை வந்து நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த பொரிக்கிறப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா பொரிஞ்சு வரும். சீக்கிரமாக வத்தல் பொரிச்சு எடுக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமான எண்ணெயில் நிறைய வத்தல் போட்டு பொரிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பூ மாதிரி பொரிஞ்சு வராது. சின்ன சின்ன சைஸில் தான் பொரிஞ்சு வரும். கொஞ்சமான எண்ணெய் இருந்தாலும் கொஞ்சமான குவான்டிட்டியில் போட்டு பொரிச்சிங்க அப்படின்னாக்கா பூ மாதிரி உங்களுக்கு நல்லா பெருசாக பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிங்க அப்படின்னாக்கா வத்தல் நல்லாவே பூ மாதிரி பொரிஞ்சு நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. வத்தல் பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ளேம் ஹையில் வச்சுட்டு நீங்கள் வத்தல் போடணும். அதே மாதிரி போட்டதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு எண்ணெய் மேலே வந்து படுற மாதிரி நல்லா அழுத்தி விட்டிங்க அப்படின்னாக்கா சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும். பொரிஞ்ச உடனே நம்ம டக்குன்னு வந்து எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா மேலெல்லாம் கரிஞ்சிரும், கலர் மாறிடும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வத்தல் வந்து நல்லா பொரித்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பாக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உப்பு மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நமக்கு வத்தல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம நிறையவே அதிகமாக தெரியும். அதனால் கொஞ்சம் முக்கால் வாசி வந்து உப்பு போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பாக வந்துருக்குது பாருங்கள் வத்தல். நம்ம அரிசி மட்டுமே யூஸ் பண்ணி நம்ம வந்து வத்தல் போட்டிருக்கிறோம். நம்ம மாவு அரைக்கலை, அதே மாதிரி கூழ் காய்ச்சலாம் எதுவுமே செய்யலை. ஈஸியாக வந்து அரிசி மட்டுமே வச்சு செய்த வத்தல் இது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வத்தல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த வத்தல் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.